Sir thank you so much sir, thank you so much, thank you so much. இது வரைக்கும் இல்லாத ஒரு விஜய் சேதுபதி இன்னைக்கு பார்த்த மாதிரி இருக்கு. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நாக்க புடுங்குற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு. அவர் பண்ணா நம்ம பாராட்டணும்ல, அதையும் நொட்டா சொல்லக்கூடாதுல்ல. நான் கூட ப்ரோமோ பார்த்துட்டு நடக்காதோ அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் பேசிட்டேன். பட் இன்னைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக அவருடைய அந்த ஒரு கேள்வி திறமை அப்படின்றது மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் நேற்று கொஞ்சம் இருந்தது, என் மனசுக்கு கொஞ்சம் திருப்திகரமாக இல்லை. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க, நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த முதல் போர்ஷனில் என்ன நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் சேதுபதி சார் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கேட்க ஆரம்பிச்சாரு. அவருடைய அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு தன்னுடைய இதை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள்லாம் எடுக்க வேண்டாம், நானே எடுக்கிறேன் நானே எடுக்கிறேன்னு ஒரு மேட்ரு ஒன்று பண்ணார்ல, அதை பற்றி கேள்வி அனுப்புனாங்க. என்ன காரணம்னு கேட்டாங்க. அப்போ அந்த ரவா லட்டு மேட்ரு வந்துச்சு. ரவா லட்டு மேட்டரை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து மஞ்சரியோட அந்த பால் கேட்ட இஷ்யூ வந்தது. ரவா லட்டு சாப்பிட்ட தர்ஷிகா வந்து வழக்கம் போல ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. மஞ்சரியோட அந்த விஷயத்தை கேட்கும் போது தான் அடுத்து ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா வராங்க. அன்னைக்கு மஞ்சரியோட மஞ்சரி கேட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கால்சியம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வந்து கொஞ்சம் பால் எடுத்துக்கலாமா நான், அதை நான் தயிர் ஊற்றி வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி மஞ்சரியோட கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போச்சு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறது, தர்ஷிகாவும் மஞ்சரியும் பேசிட்டு இருக்கிறத ஒட்டு கேட்டுட்டு அவங்க உட்காந்துட்டு நம்ம பேசுறத ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு வா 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 அப்படின்லாம் கத்திட்டு இருந்தாங்களே ஒருத்தவங்க. அவங்களுக்கு இன்னைக்கு செம செருப்படி கிடச்சிது. ஓகே, உன்ட்ட என்னம்மா பேசுறது, அது என்னம்மா அது என்னம்மா கேரக்டரு, அது என்ன அப்படி கத்துறது? திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்? கண்டிப்பாக திருந்த மாட்டாங்க சார். கண்டிப்பாக திருந்த போகிறதில்ல. ஒரு மூணு மடங்கு ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா நடிக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க கேரக்டர் தான் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை பேசிகிட்டு இருக்கும்போது முட்டு கொடுக்குறாங்க ரெண்டு பேரும் மாத்துக்கட்டில். ஜாக்லின் ஒரு சைடு முட்டு கொடுக்குறாங்க, சௌந்தர்யா ஒரு சைடு முட்டு கொடுக்குறாங்க. அதுதான் சார், அது ஓகே தான் சார், அப்படிதான் சார். இன்னொன்று விஜய் சேதுபதி முக்கியமாக சொன்னார், இனிமேல் பட்டு இங்கே வந்து பார்த்துட்டு இல்லை சார் தப்பு தான் சார், நான் பண்ணது தப்பு தான் சார் அப்படின்னு வந்து யாரும் இங்கே பேசாதீங்க, அப்படி பேசலான்றக்காக வீக்கெண்ட் எபிசோடு யாரும் வராதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். ரொம்ப பாராட்டுக்குரிய விஷயம். சௌந்தர்யாவை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நிற்க வச்சு கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளினார். ஓகே, நீங்களாம் வந்து அதான் உங்களுக்கு நல்லா பேச வருமே, பேச வேண்டியதானே, எதுக்காக அப்படி வந்து ஒரு ஆளை மார்க் பண்ணுறீங்க, என்ன என்ன கேரக்டர் அது என்ன அப்படின்னு. இதுக்கு ரியாக்ஷன்லாம் மேடம் என்ன தெரியுமா கொடுத்தாங்க, அச்சுச்சு அச்சுச்சு அது இருக்கலாம். அந்த ரியாக்ஷன் பார்க்கறதுக்கு கன்றாவியாக இருந்துச்சு. ஒரு ஆள் உங்களை கழுவி ஊத்துறாங்க, அந்த இடத்துல நீங்கள் வந்து கியூட் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கன்றாவியாக இருந்துச்சு. நீங்கள் மாற போகிறது இல்லைன்றது ரொம்ப தெளிவாக தெரியுது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு விஷயத்துல தான் நமக்கு உங்கள் மேலே கோவம். நீங்கள் கேம் ஆடுறது வைக்கிறது அதெல்லாம் வந்து இனிமேல் எப்படி இருக்குது அப்படின்ற பார்ப்போம். பட் இந்த கேரக்டர் வைஸ் கேரக்டர்னு நான் சொல்கிறது ஒரு ஆள் உங்கள்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு வந்து கொடுக்க நீங்கள் கொடுக்குற மரியாதை அது வைஸ் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா கொஞ்சம் மைனஸில் தான் இருக்காங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்களை பதிவு விடுங்க. ஜாக்லின் அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்லை. எது சொன்னாலும் யார் சொன்னாலும் ஹோஸ்டாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும், யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்க போகிறதில்லன்ற மென்டாலிட்டி மென்டாலிட்டியில் தான் அவங்க இருக்காங்க. இதுக்கடையில் வந்து சத்யாலாம் எந்திரிச்சு நின்று நல்லா பல்பு வாங்கிட்டு இருந்தார். பரவாயில்ல உட்காருங்க சார் உட்காருங்க சார்னு. தர்ஷிகா கொடுக்குற ரியாக்ஷன் பார்த்துட்டு இவர் என்ன விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னார்னா, நீங்கள் நிற்கிறது ரொம்ப டயர்டாக இருக்கா மேடம், உட்காருங்க மேடம், அங்கே ஒரு குத்து குத்துனாரு தர்ஷிகாவை. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் போர்ஷன் அப்படின்றது பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்யமாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இந்த கோவா கேங் மட்டும் இல்லை, இந்த வாரம் வந்து அடித்தவங்க அட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்ச ஆட்களுக்கு கொஞ்சம் இன்பமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்டுகளை பதிவிடுங்க. அன்சிதா ஒன்று சொன்னாங்க பாருங்க, பால் மேட்டரில் லாஜிக்கலி அவர் கேட்கறது, விஜய் சேதுபதி கேட்குறது என்னன்னா, ஒரு ஆளுடைய பாலோட போர்ஷன் எடுத்து வச்சுக்க முடியாது அப்படின்னா நாளைக்கான போர்ஷன் அப்படின்றது இன்னைக்கு எப்படி வாங்கிக்கிறீங்க? இதில் அந்த பால் சாதம் நைட்டு சாப்பிட்டது, கார்லிக் சாதம் நைட்டு சாப்பிட்டது, அதெல்லாம் வந்து பேசினாரு. இனிமேல் பட்டு யாரும் நைட்டு நீங்கள் நைட்டு சாப்பிடுங்க, ஒரு மணிக்கு சாப்பிடுங்க, அஞ்சு மணிக்கு சாப்பிடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் சாப்பிடாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு. இது போன வாரமே பதிவு பண்ணியிருக்கலாம் சார், பதிவு பண்ணியிருந்தா நாங்கள் இந்த அளவுக்கு அடி அடின்னு உங்களை அடிச்சிருக்க மாட்டோம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஹோஸ்டிங் சாட்டர்டே ஓகே, சண்டேல ஃபர்ஸ்ட் போர்ஷன் தாறுமாறு. கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.